இந்த கூட்டத்தில் பேசுவது சரியாக இருக்கும் என்று தெரிகிறேன் இன்னும் பாரதிய ஜனதா கட்சியோடு இவர்கள் மறைமுக உறவு வைத்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நான் ஏற்கனவே பலமுறை முறை சொல்லிவிட்டேன் மேலே இருக்கின்ற முன்னணி தலைவர்களும் தெளிவுபடுத்தி விட்டார்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது இருபத்தி அஞ்சு ஒன்பது இருபத்தி மூணு அன்று அண்ணா திராவிட முன்னேற்ற அலுவலகத்திலே கூட்டம் தலைமை தலைமை கழக நிர்வாகம் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்திலே ஒரு முனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாங்கள் அறிவித்தோம் பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை